கடந்த சில வருடங்களுக்கு முன் விடியற்காலையில் நம் வீட்டு வாசல்களில் சிட்டுக்குருவிகள் வட்டமிடுவதை பார்த்திருப்போம். சேவல் கூவுவதற்கு முன்னரே பறவைகள் கூச்சலிடுவதை கேட்டுதான் நாம் கண்விழித்திருப்போம். ஆனால் இப்போது காடுகள் அழிந்ததாலும் மரங்களின் எண்ணிக்கை குறைந்ததாலும் பருவநிலை மாற்றத்தாலும் பறவைகளின் எண்ணிக்கையும் இனங்களும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. இப்படி ஒரு சூழலில் இந்த உலகம் அனைவருக்கும் சொந்தமானது என பறவைகளின் மீது ஆர்வம் காட்டி அவற்றை பாதுகாக்கும் நோக்கில் பறவைகளுக்கு தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் ஊற வைத்த அரிசி, நிலக்கடலை போன்றவற்றை உணவாக வழங்கி வருகின்றனர் சென்னையை சேர்ந்த சுதர்சன் வித்யா தம்பதி. சமீபத்தில் மெய்யழகன் திரைப்படத்தின் பிரபலமான காட்சிகள்தான் இவை. இப்படத்தில் உள்ள காட்சிகளைப் போல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் சராசரியாக 5000த்திற்கும் மேற்பட்ட பறவைகள் உணவுகளை தேடி வந்து செல்வதால் 60 கிலோ அரிசி, 15 கிலோ நிலக்கடலை மற்றும் பழங்களை பறவைகளுக்கு உணவாக அளிப்பதாக தெரிவிக்கிறார் சுதர்சன். கோடை காலங்களில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும் எனவும் மரங்களை நட வேண்டும் எனவும் தெரிவிக்கும் சுதர்சன், நம் சந்ததியினருக்கு இயற்கையை பாதுகாப்பது குறித்து சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிறார்.
ஒரு 2000 3000 பறவைங்க ஆஃப் சீசனில் வருவாங்க. இதுவே நீங்கள் December, January, March, April, March வரைக்கும் வந்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 பறவைகள் வருவாங்க. 60 கிலோ அரிசி, ஒரு 15 கிலோ வேர்க்கடலை, சீசன் ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணிப்பேன். நம்ம ஊர் பழங்கள் கொய்யா, வாட்டர்மிலான், இதில் நம்ம மற்ற பழங்கள் இன்ஆர்கானிக் போடக்கூடாது. கலப்படமான பழங்கள், வெளியூர் பழங்கள்லாம் போடக்கூடாது. நம்ம ஊர் பழம் மேங்கோ, வாட்டர்மிலான், ஆமாம், நாட்டுக்காய்கள் போட்டோன்னா அந்த கிளிகள் விரும்பி சாப்பிடும்.
நாட்டுக்காய்.
சம்மரில் மெயினாக இவங்க தண்ணி வைக்கணும் பறவைங்களுக்கு. அதுதான் நான் சின்ன வேண்டுகோளாக வைக்கிறேன். அதேமாரி நிறைய மரங்கள் நடணும்.
பறவைகள் விலங்குகளுக்கு உணவளிப்பது எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உதவியாக இருந்து வருவதாக தெரிவிக்கும் சுதர்சனனின் மனைவி வித்யா, இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் அனைவருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றும், இயற்கையோடு வாழ்ந்தால் அடுத்த தலைமுறை மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்கிறார்.
இவரோட சேர்ந்து நானும் இந்த கிளிங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையோடு வாழ்கிறது எவ்வளோ அவசியம்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு இது செய்யும் போது பறவைகள் விலங்குகள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க, எவ்வளோ பாசத்தை காட்டுறாங்கங்கிறதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா நான் புரிஞ்சுக்கிட்டு இவர் கூட நான் இருந்தேன். அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன் நானும். மன மகிழ்ச்சி கிடைக்கும். எல்லோரும் இந்த மாதிரி இயற்கையோடு சார்ந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அதெல்லாம் செஞ்சு பாருங்கள், இயற்கையோடு சார்ந்து வாழுங்க. நிறைய கேஜெட்ஸ் பக்கம் போகாதீங்க. அது வந்து மனுஷனை அழிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிற பாதை அது. நீங்கள் வந்து இயற்கையோடு வாழ்ந்தீங்கன்னா அடுத்த தலைமுறை சந்தோஷமாக இருப்பாங்க.
இயற்கைக்கு நாம் என்ன செய்கிறோமோ அதைத்தான் நாம் திரும்ப பெறுகிறோம் என்பது நிதர்சனமான உண்மையும் கூட. உலகத்தில் அபரிவிதமான வளர்ச்சியிலும் இயற்கையை பேணிக்காப்பதில் நம் அனைவருக்கும் தலையாய கடமை உள்ளது. அந்த வகையில் 3 தலைமுறைகளாக பறவைகளுக்கு உணவளித்து வரும் சுதர்சன் வித்யா தம்பதியினர் நிஜ ஹீரோக்கள்தான்.
பிற உயிர்களை தன்னுயிராக பாவித்து என்னும் வள்ளலாரின் வாக்கியத்திற்கேற்ப கடந்த 3 தலைமுறைகளாக பறவைகளுக்கு உணவளித்து வருகின்றனர் சுதர்சன் வித்யா தம்பதியினர். எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பறவைகள், கால்நடைகள் என அன்றாடம் உணவளிக்கும் இவர்கள் இயற்கையை பேணி பாதுகாப்பதில் இளைஞர்களுக்கு மிக முக்கிய கடமை உள்ளதெனவும், இங்கு தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் பார்வையாளர்கள் அதிகளவில் வருவதாகவும் அவர்களுக்கும் இயற்கை சார்ந்த முக்கியத்துவத்தை தெரிவிப்பதாகவும் இந்த தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். கடந்த 3 தலைமுறைகளாக இந்த சேவையை செய்து வரும் இவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றும் இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டிய நோக்கில் இது செய்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் NV Anandan மற்றும் M ரமேஷுடன் செய்தியாளர் அன்வர் சதாத்.